அனுஷம் நட்சத்திரமான உங்களுக்கான வாழ்நாள் பரிகாரங்கள் மூன்று. புனித ஸ்தலங்களில் ஆறு, குளம், ஏரி இது போல் இடங்களில் புனித நீராடும்போது உங்களோட சஞ்சித கர்மா கரையும். அதனால் நவ்ஸ்டில் ஜென்மா அருமையாக போகும். இல்லை உங்களுக்கு அது போல் புனித நீர் ஆறு, குளம், ஏரி, கடல் இல்லைன்னா ஒரு கண்ணாடி பவுலில் தண்ணியை ஊற்றி அதை ரெண்டு கைகளில் ஏந்தி சூரியனை பார்க்கறது. அஞ்சு நிமிடம் கழித்து அந்த தண்ணியை ரெண்டு தலையில் தெளிச்சுக்கிட்டு மரத்துலேயோ செடியிலையோ தண்ணியை கொட்டிடுறது. இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு பரிகாரம் நீங்கள் வாழ்நாள் முழுதும் செய்துக்கிட்டு வரும்போது அது இருபத்தோரு முறை செய்யும் பொழுது உங்களுக்கு அற்புத பலனை நீங்கள் கண்கூட உணர முடியும். கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமான அனுஷ நட்சத்திர நாளில் அல்லது சனிக்கிழமைகளில் நரசிம்மரை போய் பார்த்து அவரிடம் ஒரு ஆசி வாங்குவது. இதனால் உங்களுக்கு பழைய வினைகள், முன் முன் ஜென்மத்தில் இருந்த வினைகள் ஏகப்பட்டது. ஏன்னா நீங்கள் சனியினுடைய நட்சத்திரம். அப்போ பழைய கர்மாக்களை அது போல் நீங்கள் நரசிம்மரை பார்த்து களையிறது. மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள், இருபத்தேழு நட்சத்திரங்களில் அதிகப்படியான கஷ்டங்கள் சனியினுடைய நட்சத்திரமான உங்களுக்கு அதிக ஒரு நாற்பது வயதுக்கு மேலெல்லாம் ரொம்ப ஒரு அழுத்த மிகுந்த வாழ்க்கை போல் நீங்கள் உணர்வீங்க. அப்போல்லாம் சிக்குன்னு நரசிம்மரை பிடிங்க. பல வினைகள், முன்ஜென்ம வினைகள் களையும் போதே நீங்கள் ஒரு ஆஸ்வாசப்படுவீங்க. நல்ல ஒரு ரிலாக்ஸை உணர முடியும் உங்களால். அப்போ சிறு வயதிலிருந்தே நரசிம்மரை போய் பார்க்குறத நீங்கள் வழக்கமாக வச்சுக்கலாம். மூன்றாவது பரிகாரம், வாரம் ஒரு நாளோ மாதம் ஒரு நாளோ சைலன்ஸ், அதாவது மௌன விரதம் இருக்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு பேச்சுகளை தவிர்த்துக்கலாம். அந்த நேரத்தில் நாம் என்ன பண்ணுறது? உள்ளிழுக்கிற மூச்சையும் வெளிவிடுற மூச்சையும் மட்டும் கவனிக்கிறது. சில நேரங்களில் கவனம் செதறுனா பரவாயில்ல, நீங்கள் டிவி பார்க்கலாம், எது வேணாலும் செய்யலாம். ஆனால் சாதாரணமாக யார் கூடயும் பேசாமல் உள்ளிழுக்கிற மூச்சு வெளிவிடுற மூச்சை அவ்வப்போது கவனித்து வந்தீங்கன்னா உங்களோட எ உங்களோட வயசுக்கு தகுந்தது போல் எந்தெந்த விஷயங்களில் மன அழுத்தம் இருக்கோ அது விலகிறத உங்களால் கண் கூட பார்க்க முடியும். வாரம் ஒரு முறையோ மாதம் ஒரு முறையோ, ஆனால் இருபத்தி ஓரு முறை நீங்கள் செய்யும்போது பலனை அரிய பலனை உங்களால் உணர முடியும். அனுஷம் நட்சத்திரத்தில் எனக்கு பிடித்தமானவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் ஒரு மார்க்கெட்டிங் வேலையில் இருக்கீங்க, மௌன விரதம் கண்டிப்பாக இருக்கவே முடியாது அப்படின்னா ஒரு கண்ணாடி பவுலில் தண்ணீர் நிறைய நிரப்பி உங்களோட ரெண்டு கைகளில் ஏந்திக்கிட்டு சூரிய பகவானை காலையில் பார்க்குறது. நீங்கள் குளிச்சிட்டிங்க, குளிச்சுட்டு நீங்கள் சூரியன் கர்மா, கண்டிப்பாக சூரியனை நீங்கள் ஒரு அஞ்சு நிமிடம் அப்படியே கைகளில் ஏந்தி அந்த தண்ணீரை வச்சுருந்துட்டு அந்த தண்ணீரை கொண்டு வந்து உங்களோட தலையில் ஒரு நாலு சொட்டு தெளிச்சுட்டு அதை உங்களோட பூச்செடிகள் மரங்களில் விட்டு வரும்போதும் அற்புத பலனை உங்களால் அடைய முடியும்.
இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குமான சிறந்த வாழ்நாள் பரிகாரங்கள் நான் கொடுத்துட்ருக்கேன். உங்களோட உற்றார் உறவினர், நட்பு, கொலீக்ஸ் யார், நெய்பர் யாருக்குமே நம்மளோட எந்த நட்சத்திரம் அவங்களோ அவங்களுக்கு தகுந்த அந்த வாழ்நாள் பரிகாரங்களை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். புண்ணியம் தேடிக்கலாம்.